Hello, my dear English learners. Welcome back to Christ English Practice. I am your English trainer, R. Madhuvanan, sharing this video lesson with you. This video is the second video under the heading Learn Adjectives. பெயர் உரிச்சொல் கற்றல் என்ற தலைப்பில் இரண்டாவது video. Practice two, a cellphone. நாம் அன்றாடம் பயன்படுத்தும் ஒரு அலைபேசியை பற்றி, அதனுடைய பல்வேறு பண்புகளை பற்றி நாம் இந்த வீடியோ பாடத்தில் பார்க்க போகிறோம். Practice two, a cellphone. முதல் வாக்கியம், ஒரு செல்போன் என்றால் என்ன? A cellphone is a device. Device device என்றால் கருவி, சாதனம். நம்பர் டூ பாருங்க, It is a communication device. Communication நீளமான அந்த வார்த்தையை அஞ்சு சிலபுள். ஒரு சிலபுள் என்றால் நீண்ட வார்த்தையில் உள்ள உட்கூறு, உள்ளே இருக்கிற சின்ன சின்ன பாகம். Communication, it is a communication device. இது யாருக்காக இப்படி நான் ஒரு நீள வார்த்தைகளை நான் சிலபுளாக பிரித்து கொடுக்கிறேன் என்றால், நம்முடைய ஆரம்ப பள்ளி மாணவர்களுக்காகவும், நடுநிலை பள்ளியிலையும் ஆறு ஏழு எட்டு மாணவர்களுக்கு அந்த நீளமான சொற்களை கண்டாலே அவர்களுக்கு அதை உச்சரிப்பு, அதனுடைய பாகங்களை அறிந்து கொண்டு அதை சரியாக உச்சரிக்க முடியாமல் இருக்கிறார்கள். ஆகவே அந்த கம்யூனிகேஷன் வேர்டை பாருங்கள், அஞ்சு சிலபுளாக இருக்கும். கம் மியூ நீ கே ஷன். அதன் பிறகு டிவைஸ் என்றால் கருவி, அதாவது இன்ஸ்ட்ருமெண்ட். சரி, இந்த ரெண்டு வாக்கியத்தில் வாக்கியங்கள் ஒன்று இரண்டு என்ன கூறுகின்றன? ஒரு செல்போன் என்றால் என்ன, அதன் பிறகு இந்த செல்போனினுடைய பண்புகள் என்னென்னு பார்ப்போம். It is handy. Handy கைக்கு அடக்கமான, கையில் எடுத்து செல்லக்கூடிய, கையில் தாங்கி பிடிக்கக்கூடிய. It is handy. ஹேண்டுனா கை, அதோட ஒரு ஒய் சேர்த்துனா ஹேண்டி என்ற பண்பு சொல். நம்பர் நாலு பாருங்க, it is portable. போர் அப்புறம் டபிள், போர்ட்டபுள் என்றால் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு எடுத்து செல்லக்கூடிய, கையில் எடுத்து செல்லக்கூடிய. ஓகே, Number five பாருங்க, It is a wonderful instrument. ஒண்டர்ஃபுல்ங்கிற அந்த அட்ஜெக்டிவ் பாருங்க, அற்புதமான, அற்புத சக்தி படைத்த. இன்ஸ்ட்ருமெண்ட், இன்ஸ்ட்ருமெண்ட் என்றால் டிவைஸ், கருவி. It is a wonderful instrument, அது ஒரு அற்புத சக்தி படைத்த கருவி. நம்பர் சிக்ஸ் பாருங்க, It is a very useful instrument. Useful என்ற அட்ஜெக்டிவ் முன்னாடி வெரி என்ற அதுவும் ஒரு அட்ஜெக்டிவ் தான். வெரி யூஸ்ஃபுல் என்றால் மிக பயனுள்ள, இன்ஸ்ட்ருமெண்ட் என்றால் கருவி. ஆறாவது வாக்கியம், It is a pocket computer. அதாவது கம்ப்யூட்டரில் கணினி என்ற ஒரு கருவியில் உள்ள, அது ஒரு பாக்ஸு மாதிரி இருக்கும், அந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக இருக்கும் அந்த கம்ப்யூட்டர் கணினி. அதில் லேப்டாப் இருக்குது, டேப் டேபிள் டாப் இருக்குது, இதெல்லாம் இருக்குது. ஆனால் அந்த கணினியில் இருக்கிற அனைத்து ஏறத்தாழ அனைத்து வசதிகளும், அனைத்து தகவல் தொடர்பு வசதிகளும் ஒரு செல்போனில் இருக்குது. அதனால் அதை மக்கள் என்னவென்று அழைக்கிறார்கள்? Pocket computer. நம்முடைய சட்டை பையிலோ அல்லது பேண்ட்டு பாக்கெட்டிலோ போடும் அளவுக்கு ஒரு சிறியதான ஒரு கம்ப்யூட்டர் அது. ஓகே, இதை வீட்டில் நீங்கள் படித்து பயிற்சி பண்ணி கண்ணாடி முன்னாடி நின்று பேசி பாருங்கள், நல்லா உங்களுக்கு அந்த ஆங்கில பேச்சு பழக்கம் வரும். இதை தமிழ்லையும் கொடுத்துருக்கேன் பாருங்கள். தமிழ் வர்ணனை. ஒரு அலைபேசி ஒரு சாதனம். ரெண்டாவது வாக்கியம், அது ஒரு தகவல் தொடர்பு சாதனம். அது அந்த தாவாக இருக்குது, அது தூணு படிங்க. அது ஒரு தகவல் தொடர்பு சாதனம். அது கைக்கு அடக்கமானது, அதாவது ஹேண்டி. நான்காவது வாக்கியம், அது எடுத்து செல்லக்கூடியது. It is portable. ஐந்தாவது வாக்கியம், அது ஒரு அற்புத கருவி. It is a wonderful instrument. ஆறு, அது ஒரு மிக பயனுள்ள கருவி. It is a very useful instrument. அடுத்தது கடைசியாக பாருங்க, அது ஒரு பாக்கெட் கம்ப்யூட்டர். சுருக்கமாக ஒரே வரியில், ஒரே வாக்கியத்தில் செல்போனை பற்றி ஒரே வாக்கியம் பேச வேண்டுமென்றால் அது ஒரு பாக்கெட் கம்ப்யூட்டர். மீண்டும் இந்த தமிழ் வாக்கியங்களை பாருங்கள். தமிழ் வர்ணனை: ஒரு அலைபேசி ஒரு சாதனம், அது ஒரு தகவல் தொடர்பு சாதனம், அது கைக்கு அடக்கமானது, அது எடுத்து செல்லக்கூடியது, அது ஒரு அற்புத கருவி, அது ஒரு மிக பயனுள்ள கருவி, அது ஒரு பாக்கெட் கம்ப்யூட்டர். இதுபோல் தமிழ் வாக்கியங்களையும் நன்றாக பேசி மனப்பாடம் செய்து கண்ணாடி முன் நின்று நீங்கள் பயிற்சி செய்தால் உங்களுடைய ஆங்கில பேச்சு மற்றும் தமிழ் பேச்சு அந்த ஆற்றல் மேலும் மேலும் வளரும் என்பது நிச்சயம். Thanks for watching the video. Wish you good luck with your English practice. Goodbye.